வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் மாலை 5 மணிக்கு வந்து futures nifty யை பற்றி ஒரு பிக் பிக்சர் intraday ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பார்க்குறோம். அதில் குறிப்பாக நம்ம வரைபடம்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வரைபடத்துக்கு போகலாம். இப்போ வரைபடத்துக்கு நம்ம மாறுறோம். வரைபடத்தில் இப்போ நம்ம பார்க்குற வரைபடம் அப்படின்றது ஒரு டெய்லி சார்ட். ஸோ இந்த டெய்லி சார்ட்டை நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாட்டம், இன்னொரு பாட்டம், ஒரு டபுள் பாட்டம் சொல்லலாம். இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமான அளவு இறங்கி ஏறி இருந்தாலும் கூட ஒரு டபுள் பாட்டம் மாதிரியான அமைப்பாக support லெவல் இந்த இடம் ஸ்ட்ராங்காக இருக்கு. அடுத்து இந்த இடத்துல ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன் போல தோற்றம் இல்லையா? இதை தாண்டி மேலே வரும் பொழுது குறிப்பாக தற்போது தடுக்கப்படக்கூடிய இடம் அப்படின்றது முக்கியமா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எல்லை முக்கியமான ஒரு தடுப்பு எல்லையா இருக்கு. அப்போ முந்தைய resistance 8330. இப்போ இந்த 8330 என்பது முக்கியமான தடையாக இருக்கிறது. ஒருவேளை இந்த 8330 தாண்டும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் வரலாம். இந்த மிகப்பெரிய ஏற்றம் அப்படின்னு சொல்வது கிட்டத்தட்ட இங்கிருந்து ஒரு 300 325 புள்ளிகள் கூட வரலாம். ஆக 8325 தாண்டினால் அது 8625 650 நோக்கி செல்வதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி support ஜோன் அப்படின்னு நம்ம டெய்லி சார்ட்ல பார்க்கும்போது இப்போதைய support ஜோன் அப்படின்றது 8120ன்னு சொல்லலாம். அப்போ 8130 கூட ஈஸியாக என்ன வச்சுக்கலாம். 8130, 8330 இந்த 200 புள்ளிகளுக்கு இடையே தான் தற்போது அது வந்து சொல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக பார்க்கிறோம். இதான் வந்து பிக் பிக்சர் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல. இதே நம்ம intraday ட்ரேட்ல எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம intraday வரைபடத்துக்கு போயிட்டோம். இந்த வரைபடத்துல பார்க்கும் பொழுது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஏற்றமும் இல்லை, இறக்கமும் இல்லை இல்லையா? நேற்றைய க்ளோசிங் லெவலுக்கு அருகாமையிலே துவங்கி ஒரு வெறு குறுகிய எல்லையில், அதாவது கீழே 8200 ஒரு 38 40ன்னு சொல்லலாம். மேலே சொல்றதா இருந்தா 270, ஏறக்குறைய ஒரு 30 புள்ளிகளுக்கு இடையே மட்டும் அதனுடைய ஒரு நகர்வு இருந்திருக்கிறத பார்க்கிறோம். இது எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய நகர்வுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த பெரிய நகர்வுக்கு அடித்தளம் அப்படின்றத வந்து குறிப்பா நம்ம பார்க்கும் பொழுது இப்போது இது கீழே உடைக்குமா மேல ஏறுமா அப்படின்றதான் ஒரு முக்கியமான இடமா பார்க்கிறோம். இந்த இடத்துல நமக்கு support ஜோனாக இன்னைக்கு வரைக்கும் ஹோல்ட் பண்ணிட்டு இருந்த எல்லை அப்படின்னு பார்த்தா இந்த 8240 இல்லை 30 அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஜோன் தான் இப்போதைக்கு ஒரு முக்கியமான intraday support எல்லையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக நம்ம வந்து 8235 கீழ் எல்லையாகவும் 235 கீழ் எல்லையாகவும் மேல அப்படின்னு எடுக்கும்போது இந்த எல்லை 8270 என்பதை ஒரு மேல் எல்லையாகவும் நாம் வைத்துக் கொள்ளலாம். அதான் இப்போதைக்கு நமக்கு முக்கியமான எல்லைகளாக நம்ம எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இந்த ரெண்டு எல்லைகளை நான் உங்களுக்காக இப்ப நான் வந்து வரைஞ்சி காட்டுறேன். உங்களுக்காக அதை நான் வரைஞ்சி காட்டுறேன். அதாவது 8200 அந்த எல்லை எப்படி யூஸ் பண்ணணும் நீங்கள் ஒரு மாடல் காமிச்சிருக்கேன். இருந்தாலும் இப்போ நான் மார்க் பண்ண போகிறது உங்களுக்கு 8230 35. இதான் வந்து இப்போதைக்கு ஒரு முக்கியமான support ஜோனாக இருக்குது. இதை உடைக்கும் போது பெரிய இறக்கங்கள் வரலாம். மேலே அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இப்போதைக்கு 8275 என்ற ஒரு எல்லை மிக முக்கியமான ஒரு resistance ஜோனாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு எல்லைகளை பயன்படுத்தி நாம் வியாபாரத்தை பார்க்கலாம். இதை 235 30 உடைக்கும் போது விற்று வாங்குவதும் 75 தாண்டும் போது வாங்கி விற்பதும் பண்ணலாம். இல்லை நான் எங்கே வாங்கினாலும் 230 ஸ்டாப் லாஸாக போட்டுக்கிறேன் அப்படின்றது ஷார்ட்டுக்கு 275 என்பதை ஸ்டாப் லாஸ் ஆகவும் போட்டுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நம் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், அடுத்த முறை பண்ணால் அது அன்சப்ஸ்கிரைப் ஆகிடும். அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸையும் லைக்கையும் போடுங்க. நன்றி.